அப்ப இது போல நமக்கு வந்து அ தமிழ்நாட்டிலும் இருக்குமா அப்படின்னு பலரும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அதையும் நம்ம சொல்றோம். வங்கக்கடல்ல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். குறிப்பா நவம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்கள்ல வர் உருவாகக்கூடிய நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி தொடர்ந்து தமிழக கடற்கரை ஒட்டி நெருங்கி வந்து அதுக்கப்புறம் நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு கொடுக்கும். இந்த எட்டு முதல் பத்து நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த வெயில நம்ம பயன்படுத்திக்கிட்டா மட்டுமே உண்டு. அதுக்கப்புறம் வரக்கூடிய அஹ், நவம்பர் கடைசி இரண்டு வாரங்கள் ரொம்ப அதிக மழை வாய்ப்புகளை நம்ம சந்திக்க போகிறோம். அதி கனமழை, அதீத கனமழை, அதாவது ஓரிரு நாட்களுக்குள்ள நமக்கு அதீத கனமழைங்கிறது இன்னும் பதிவாகல. வடகிழக்கு பருவமழையில நமக்கு அதிகபட்சமாக ஒரே நாள்ல பதினேழு சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர் அப்படிதான் நமக்கு வட தமிழ்நாட்டுல பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டத்துல கடந்த முதல் சுற்று மழை பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடங்கிய அப்போ ஒரு தாழ்வு பகுதி உருவாகி நம்ம வந்து நிறைய இடங்கள்ல மழை பெய்ததை பார்த்தோம். அதுல வட தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா.